ராமநாதபுரத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஆணைக்கிணங்க பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் அரண்மனை முன்பு காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஆணைக்கிணங்க பாஜக அரசை கண்டித்து மாவட்ட பொறுப்பு குழு உறுப்பினர் ராஜாராம் பாண்டியன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இந்தியர்கள் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் பணியாற்றி குடியேறினார்கள் என்ற அடிப்படையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு இந்தியர்களை கை, கால்களில் விலங்கிட்டு கொத்தடிமைகளாக பல மணி நேரம் ராணுவ விமானத்தில் இந்தியாவுக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவத்தை மத்திய அரசு தடுக்க தவறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும், இவர்களை அமெரிக்காவிற்கு சட்டவிரோதமாக அனுப்பிய ஏஜெண்டுகளை கண்காணிக்கத் தவறிய பாஜக அரசை கண்டித்தும் ராமநாதபுரம் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட பொறுப்பு குழு உறுப்பினரும் நகர்மன்ற உறுப்பினருமான ராஜாராம் பாண்டியன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில மீனவர் காங்கிரஸ் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ, மாநில மகிளா காங்கிரஸ் உறுப்பினர் ராமலட்சுமி, நகர் தலைவர் கோபி, மாநில செயலாளர் செல்வக்குமார், வட்டார தலைவர்கள் காருகுடிசேகர், முன்னாள் ராணுவ அணி பிரிவு கோபால் மற்றும் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.